அடிபணிய முடியாது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தருக தரும் மரியாதைக்குரிய தளபதி அவர்களுக்கு இந்த நாற்பது இடங்கள் வெற்றிக்கு அவர்தான் காரணம். இருபது பொதுக்கூட்டங்களை மிக சிறப்பாக நடத்தி அந்த உழைப்பை தந்து இன்றைக்கு நம் மக் மத்தியிலே அமர்ந்திருக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுக்காக போராட என்றைக்கும் தயாராக இருக்கிறார்கள். இந்த நாற்பது உறுப்பினர்கள் என்ன செய்துவிட முடியும் என்றெல்லாம் சில பேர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது காலம் பதில் சொல்லும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி தந்த திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய.